மாபெரும் mattuvanti panthayam த்தை துவக்கி வைப்பவர் திரு ஜி.வி. மார்க்கண்டேயன் அவர்களை வருக வருக அன்புடன் அழைக்கிறோம்.
ஆ மாப்பிள்ள, கண்டிப்பாக.
சின்னமாடு சீக்கிரம் வரிசை கொண்டு வாங்க. இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு. வீடியோ வண்டி, காவல்துறை வண்டியை தவிர வேற எந்த பைக்குக்கு அனுமதி கிடையாது. அந்த பஸ்ஸுக்கு வழி விடுங்க. பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அந்த பஸ்ஸுக்கு வழி விடுங்க. சின்ன மாட்டுக்கு மொத்தம் 13 வண்டி. பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிக்கோங்க. ஒன்னும் அவசரம் இல்லை, போட்டியா இருந்தாலும் கேட்டுட்டே வாங்குங்க.
வாண்ணே. என்ன தினேஷு? ஏனே அது என்ன போகிற இடத்துல கூட்டி போயிடுவேனப்பா.
மாரிமுத்து மாமா கொஞ்சம் நீங்க மைக் வண்டிக்கு முன்ன வந்துருங்க.
ஓட்டிக்கோங்க. பச்சை புள்ள வரத்தை கட்டிக்கோங்க. வேன் ஓட்டுறவங்க மைக் சவுண்டு காட்டு ஓட்டு தம்பி. எப்பா ஒரு விளக்கு பாதை இருக்கு, ஒரு விளக்கு பாதை டைவர்ஷன் இருக்குப்பா, எச்சரிக்கையா ஓட்டிக்கோங்க. இருக்கின்ற சின்ன maattu vandi போட்டியை கொடியேற்று துவக்க விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் திரு முனிசக்தி ராமச்சந்திரன் அவர்களது மாபெரும் சின்ன maattu vandi போட்டியை கொடியேற்று
ரெடி, கொடி வாங்கிக்க போகிறாங்க.
வண்டி உருட்டுப்பா சதீஷ், மெல்ல உருட்டு. ஏ டைவர்ஷன் இருக்கு, விளக்கு பாதை, விளக்கு பாதை. அதே மாதிரி ஒரு வண்டி ரிப்பேரா இருக்கப்பா
ரெடி, ஐஸ்டாப்ல போ.
இரண்டாவதாக
கொஞ்சம் போட்டு.
திருவள்ளூர் சக்கமால்புரம் டி.எஸ். சமுத்திரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி. வேலையூர். நான்காவது எஸ்ஆர் சாமிதாசன்.
ஐந்தாவதாக ஆர்மி யோசனை ஏழரைப்பட்டி, ஆறாவதாக மந்திரமூர்த்தி தலைவரம், ஏழாவதாக ஒரு காட்டுகையில் சுப்பனாவரம், எட்டாவதாக காட்சித்துறை கணேசன் கச்சேரி தலைவரம், ஒன்பதாவதாக கல்லணி பெருமாள் வீரங்குடி, பத்தாவதாக முருகோடா பேரவை தகமுத்து தேவர் வச்சுக்கிறோம். மெதுவா மெதுவா தம்பி, மெதுவா டைவர்சன் சொல்ற மாதிரி மெதுவா டைவர்சன் மெதுவா இறக்கு, மெதுவா இறக்கு, அவசரம் இல்லை.
டிரைவர் இருந்தால் சீக்கிரம் போயிரு.
மெதுவா இறக்குப்பா. ஏன் மாட்டை இடம் இறக்கணும்?
நீ முன்னால் போய்க்க.
முதலாவதாக
சரணா போயிரு. ஸ்பீடாக போ, ஸ்பீடாக போ, ஸ்பீடாக போ, மாடு பார்த்து. ஓகே போயிரு. போய்க்க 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 போய்க்க. இது வந்து எதுன்னு படி ஆறுதல் நேசு எதுன்னு படி தானே?
ஓய் 10.
எல்லா மாடும் காட்டுமா அப்படி?
ஆமாம், எல்லா மாடும் காட்டணும். மாடு பிரிக்கிறாங்க, நிப்பாட்டாத. போயிரு போயிரு. இல்லைடா ஃபுல்லாக உரங்கிட்டு ரோட்டை விட்டே கீழே இறக்கிடு. போயிரு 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 போயிரு. சொல்லு. சைடில் பார்த்துக்க, எல்லா மாடும் பிரிக்கிறாங்க. எங்கன்னா இடம் கிடந்தா ஃபுல்லாக உரங்கிட்டு பார்த்து போய்க்க. மாடு பக்கத்தில் வரும்.
எம்.எஸ். கமலா சட்டமால்புரம், ஆதரவு அந்தாணி வீரபுரம், மூன்றாவதாக வடநாடி திருக்கங்குளம், நான்காவதாக சுவாமிநாதன், ஐந்தாவதாக சோழப்ப நினைவாக கரிவேலன் கபிலை அரியநாயபுரம்,
போய்க்க. உரங்கிட்ட இடமே இல்லையா?
ஆறாவதாக சிங்கம் சந்திரகிரி.
பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சமுத்திர கனியா செல்வமா தினேசா செல்வமா செல்ல சாமியா?
அப்படியே ஸ்லோவாக போ. அந்த மாதிரி நம்மளை முந்தி போட்டு ஸ்லோ பண்ணிக்க.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் டைம் காலையில்
இந்த மாதிரி நம்மளை முந்தி போட்டோம். போயிரு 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 போயிரு.
ஆறுகளின் இருந்து பட்டி மூன்றாவதாக மௌனம் அந்தோணியார் ஸ்ரீநாராயணபுரம், மூன்றாவதாக படையாண்டி திருத்தங்குளம், நான்காவதாக சோழப்ப நினைவாக கவிநயா கவினை அரியநாயபுரம், ஐந்தாவதாக லிங்கம் சந்திரகிரி பழனியாக்குட்டி ஓட்டைப்படாரம், ஆறாவதாக எஸ்ஆர் சாமிநாத்து. மைக் வண்டி கொஞ்சம் பையன் போட்டோம்னே, மைக் வண்டி பையன் போட்டோம். முதலாவதாக ஆறுகளின் இயேசு தேரப்பட்டி, இரண்டாவதாக படையாண்டி தூக்கங்குளம், மூன்றாவதாக எம்.எஸ். கமலா சட்டமால்புரம், நான்காவதாக லிங்கம் சந்திரகிரி சாந்திரக்குட்டி ஓட்டைப்படாரம், ஐந்தாவதாக சோழப்ப நினைவாக கவிதையா கவிதையா அரியநாயபுரம். சமுத்திர கனியா தினேசா செல்வமா செல்ல சாமியா? கடுமையான போராட்டம். மைக்கு வண்டி கொஞ்சம் முன்ன வாங்கினே. சமுத்திர கனியா தினேசா செல்வமா? ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். மாடு மறுத்து ஓட்டாது, யாரா இருந்தாலும் சரி மறுத்து ஓட்டாது.
ஏ உள்ள கீழே இறங்கி ஒரு மாடு வருது. கீழே இறங்கி ஒரு மாடு வருது. போயிரு. ஸ்டார்ட் பண்ணிட்டா
ஓட்டாது, ஓட்டுவோம், மாடு ஓட்டுங்கப்பா, யாரா இருந்தாலும் சரி. ஆமா,
ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோ.
ஒரு பந்தயம் ஒழுங்கா நடக்கிறது நடக்கிற காரணம்
ஏ வண்டியை பரட்டியா?
வண்டியை பரட்டி விடியா. ம் போட்டு போட்டு. சரி, ரெண்டு மாடு தான் வருது. வரட்டுமா?
ஓட்டாளிகள் வந்து யாரும் மறித்து ஓட்ட வேண்டாம், மறுத்திருந்தா ஓடிக்கங்க. ஆமா.
ம் போட்டு போட்டு போட்டு. யார் வண்டி?
லைட்டாக ஜூம் பண்ணிக்க போ.
ரொம்ப லேட் ஆகுதுடா, போகும்டா, கொடி வந்துடும். அதை ஜூம் பண்ணுறத விட ரொம்ப தூரத்தில் வந்து மெதுவாக போகுது.
மெதுவா மெதுவா கொஞ்சம் அப்படியே அப்படியே போ, அப்படியே போ. பிரிச்சிருக்காங்க தம்பி. அப்பப்போ எங்களையும் ரொம்ப மாட்டேக்கானா.
பச்சை கொடியை யாரும் பிரிக்க வேண்டாம், வரிசை கட்டிக்கோங்க. பச்சை கொடியை வரிசை கட்டிக்கோங்க, பச்சை கொடியை வரிசை கட்டிக்கோங்க. கொடியை தூக்கி போட்டு கிடக்காதீங்க.
வேகமாக போயிரு வண்டி பின்னால். நீ நிப்பாட்டிட்டே இறக்கி போட்டு நிப்பாட்டு. பின்னால் வண்டி. ஆ போட்டும் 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 போ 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 போ. அண்ணா இந்த சைடில் ஒரு வண்டி வருதுண்ணே, விளைக்குங்கண்ணே. தம்பி இந்த பக்கம் வத்தியா? கொடியை கொடுங்க, கொடியை கொடுங்க. தம்பி ஸ்டாண்ட் எடுத்துக்கா, ஸ்டாண்ட் எடுத்துக்கா. ஆ தம்பி ம் போட்டும் போ. ம் போய்க்க. ரொம்ப அப்படியே இப்படியே போட்டோம். இல்லை ஃபஸ்ட்டு வண்டியை காட்டிட்டு வந்துருமா? முன்னால் போ, முன்னால் போ.
கமிட்டிக்காரங்க யூனியன் வண்டி தவிர வேற எந்த பைக்கும் உள்ள வராதீங்க. கமிட்டிக்காரங்க யூனியன் வண்டி தவிர வேற எந்த வண்டியும் உள்ள வராதீங்க. பந்தயம் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப கெடுத்துறாதீங்க.
வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்துருங்க. மாட்டை மறைச்சு எடுக்க வேண்டாம். எல்லாரும் மூணாவது மாட்டை நாலாவது மாட்டை எடுங்க. டெம்போ வந்து எடுங்க. ஆமா, அந்த பைக் யாரும் மாடை கெடுத்தாதீங்க. பைக்கு வாங்கணுமா வேண்டாமா? பைக்குக்கு வர மாட்டேன், ரொம்ப கெடுத்தாதீங்க. சொன்ன மாதிரி 10 பேர் யாரும் பந்தயம் நடத்துறதாப்பா. முதலாவதாக ஆறுதலின் இயேசு எதிரணை பட்டி பட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சமுத்திரகனி. இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலபுரம் செல்லசாமி. மூன்றாவதாக சோழப்ப நினைவாக கவினையா கவினையா அரியணர் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் செல்வகுமார். நான்காவதாக கணேசன் பிரபாகரன் சிங்கிலிவட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பரவகுலம் மயில். ஐந்தாவதாக கல்லறி பெருமாள் மீனங்குடி ராமத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சேரங்குளம் சக்கரபாணி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஆறுதலின் இயேசு எதிரணை பட்டி. எதிரணை பட்டி சமுத்திர கனியா செல்ல சாமியா அரியநாபுரம் செல்வமா பரவரகுலம் மயிலா சேரகுலம் சக்கரவாணியா. வீடியோ வண்டி என்னமா தெரியாது. அட்டாந்து வாங்கப்பா. அடே கொஞ்சம் பாருங்க, நாங்க பந்தயம் நடத்தி எவ்வளவு கஷ்டப்படுறோம் எங்களுக்கு தான் தெரியும்.
ஆ எல்லாம் ஒன்று சேர்ந்து
எவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் பந்தயம் நடத்திக்கிட்டு இருக்கு தெரியுமானே. கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கினேன்,
கொஞ்சம் முன்னாடி இருக்கு.
கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. யாரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. ஆமா, வீடியோ வண்டி விக்கி கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க விக்கி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜூம் போட்டு கூட
ஏப்பா வீடியோ நீங்க எடுக்காட்டாலும் பரவாயில்லப்பா, வாங்கப்பா. ஓ முருகா சாமி, நீங்க தான் எல்லாத்துக்கும் சொல்லணும், நாங்க சொல்லணுமா உங்களுக்கு?
ஓட்டாளி கைகாட்டுற அளவுக்கு நீங்க வச்சுக்காதீங்க. வாங்கண்ணே வாங்கண்ணே, பந்தயத்துக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாம மட்டும் நடந்துக்கங்கண்ணே. ஏற்கனவே ரொம்ப சிரமமா இருக்கு. ஓ மாடு யாரும் மறிச்சிடாதீங்க ஓட்டாளி.
கொஞ்சம் போய்க்க,
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரு மாடு குறிப்பிட்டு சொல்லிடுவோம், யாரா இருந்தாலும் சரி. ஆமா, மற்ற ஊர் மாதிரி இருக்காது. ஆமா, ஓட்டாளி பேரை சொல்லியே சொல்லிடுவோம் எந்த மாடு என்னன்னு. முதலாவது ஆறுதலின் இயேசு எதிரனை பற்றி, இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி பரஞ்சாக்குட்டி ஓட்டப்பிடாரம், பட்டாவாட்டில் சிங்கிலிவட்டி பிரபாகரன் கணேசனா கவிநயா கவிநயா அரியநாயபுரமா.
கொஞ்சம் போட்டு
ஐந்தாவதாக கல்லடி பெருமாள் மீனங்குடி. 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். மாரியா செல்வமா சரவணனா கருப்பசாமியா கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி அட்வான்ஸா வாங்க, ஓட்டாளி கை காட்டுற அளவுக்கு வச்சுக்காதீங்கன்னு. மயிலா செல்ல சாமியா செல்வமா சமுத்திர கனியா கடுமையான போராட்டம். மைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அட்வான்ஸா போங்க.
முதலாவதாக ஆறுதலின் ஏசி எதிரணை பற்றி, இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், மூன்றாவதாக பிரபாகரன் கணேசன் சிங்கிலிபட்டி, நான்காவதாக கவிதையா கவிதை அரியநாயபுரம் சோழையப்பன் நினைவாக.
போய்க்க, கொஞ்சம் முன்னால் போய்க்க. கொஞ்சம் முன்னே போய்க்க, பிரிச்சாக சைடு ஓட்டி வச்சு போ.
ஒண்ணுதான் யார் யாரும் மறுக்காது, விலைக்கு போனா ஓட்டுங்க. ஆமா, மாட்டு ஓட்டிட்டே வந்தா தடை வாரிக்கிட்டு இருக்காதீங்க.
போய்க்க முன்னால். என்னாச்சு? ஆ இல்லை இல்லை, செட்டில் தான் வருது. கொஞ்சம் பின்னால் வருது, அவ்வளோதான். கொஞ்சம் முன்னே போய்க்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். செல்லச்சாமியா சமுத்திர கனியா மயிலா செல்வமா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இப்போ தான் செட்டை விட்டுருச்சு. போய்க்க, கொஞ்சம் முன்னே போய்க்க, வைக்க வேண்டியது இருக்கு.
யாரா இருந்தாலும் மறிக்க கூடாது. உள்ளூர் மாடா இருந்தாலும் சரி, திறந்து ஓட்டிக்க. கருப்பசாமி திறந்து மட்டும் ஓட்டிக்கங்க. செல்வமா சமுத்திர கன்னியா செல்ல சாமியா. வீடியோ வண்டி அட்வான்ஸ் வாங்கினேன். வீடியோ வண்டி வாங்கினேன். கத்தி கத்தி தொண்டை தண்ணி போதுனேன். சரி வாங்கினேன் வாங்கினேன். முதலாவதாக எதிரணை பட்டியா அரியணை உரமா, எதிரணை பட்டியா அரியணை உரமா, ஓட்ட பிடாரமா. பைக் வண்டி சத்தினால கம்முன்னு இருக்கப்பா. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. பின்னாடி வர பைக் யாரப்பா? ஏய், நாலாவது வண்டிக்கு பின்னாடி வர பைக் யாரு? நின்று வாங்க. வீடியோ வண்டியை தவிர யாரும் வராதீங்க. பைக் வண்டி தவிர பைக் யாரு? அது பைக் யாரு?
ஏ போட்டும் போட்டும் போட்டும்பா போட்டும்பா, பக்கத்தில் வந்துட்டா.
வீடியோ வண்டி போட்டோகிராஃபர் தவிர யாரும் வரக்கூடாது. முதலாவதாக ஆறுதலில் ஏசி எதிரணை பற்றி, இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி, மூன்றாவதாக அரே சரவணா வண்டி சரவணா மாடு தாண்டி கொண்டது இறங்காத. யாரா இருந்தாலும் சரிதான், அட்வான்ஸா ஓட்டிக்கங்க. யாரா இருந்தாலும் சரிதான். மாடு ஜாயிண்ட்டுக்கு வந்துட்டா யாரா இருந்தாலும் வண்டியில ஏறிக்கிறணும். சொல்லியாச்சு. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. முதலாவதாக ஆறுதலில் ஏற்றி எதிரனை பற்றி, இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி சரண்யாகுட்டி ஓட்டப்படாரம், மூன்றாவதாக சோழையப்பன் நினைவாக கவிதையா கவிதை அரியநாபுரம். முதலாவதாக ஆறுதலில் ஏசி, இரண்டாவதாக சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், மூன்றாவதாக கவிதையா கவிதையா இயற்கை சகோதரி அரியநாபுரம். வருகின்ற சாரதி அரியநாபுரம் செல்வம்.
பக்கத்தில் ஒருத்தரா போயிட்டா. கொஞ்சம் போய்க்க.
ஆறுதலில் ஏசி எதிரனை பற்றி வருகின்ற சாரதி மாற்றி உரிமையாளர் சமுத்திரம். இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் ஓட்டி வருகின்ற சாரதி.
சட்டமால் செல்லசாமி. மூன்றாவதாக கவினையா கவினையா சோழப்ப நினைவாக அரியநாயபுரம் போட்டி வருகின்ற சாரதி அரியநாயபுரம் செல்வம். வீடியோ வந்திருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க வந்திருக்கும் எங்களது அன்பு அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முதலாவதாக ஆறுவதி ஏற்று
அப்படியே விடு, இந்த மாடு போட்டோம். ஸ்லோ பண்ணிக்க.
லிங்கம் சந்திரகிரி
இது இதுவும் போட்டோம், ஸ்லோ பண்ணிக்க. எல்லை தூரம் இருக்குல்ல?
தோல்டிங்களை இறங்கி ஏற்றுருவோம்.
ஆ சரி. இறங்கி ஏற்றுறது இருந்தால் எல்லாம் வந்துரும்டா. அப்போ போ. போ முந்திரு.
இறங்கிட்டேன்.
ம் சரி,
அதில் மாதிரி தான் அடிக்க.
இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி பரதேவப்பட்டி ஓட்டப்படார ஓட்டி வருகின்ற
முந்திரு.
நான்காவதாக பிரபாகரன் கணேசன் சிங்கிரி பட்டி ஓட்டி வருகின்ற மைக் ஓட்டி கொஞ்சம் மட்டும் போட்டுமே மயில். முதலாவதாக ஆறுதலி நேற்று எதிரிகள் பற்றி, இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி பரதேவக்குட்டி ஓட்டப்பிடாரம், மூன்றாவதாக கவினையா கவினையா அரியநாயபுரம். மைக்காட்டி போட்டு மைக்காட்டி போட்டு அண்ணா நீங்க பார்த்து போங்க, ஒன்றும் பிரச்சனை.
இந்த பந்தயத்தை துவக்கி வைத்த எங்களது அன்பு அண்ணன் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன்றாத்தே வருது.
எங்களது குடும்பத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக ஆறுதலில் இயேசு எதிரனை பற்றி மைக்கொண்டி கொஞ்சம் போட்டு மைக்கொண்டி போட்டோம். முதலாவதாக ஆறுதலில் இயேசு எதிரனை பற்றி முதலில் கொடி எடுத்து முதலிடத்தை தனக்கே என பத்த வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஆறுதலில் இயேசு எதிரனை பற்றி.
போய்க்க. இதை போட்டுருமா?
இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி பழனியாக்குட்டி ஓட்டப்படாரம்.
ஃபஸ்ட் மேலே போடு. கீரை குறைச்சி ரெடியாக இருந்துக்க.
செல்வமா செல்ல சாமியா சமுத்திர கனியா, செல்வமா செல்ல சாமியா சமுத்திர கனியா.
ஆ போ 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 போ. ஆ
முதலாவதாக அரியனா, முதலாவதாக மைக்கொண்டு இருக்கிறது, மைக்கொண்டு இருக்கிறது. முதலாவதாக ஆறுதலில் இயேசு எதிரணை பற்றி வெற்றி பெற்றது. இரண்டாவதாக லிங்கம் சந்திரகிரி பரஞ்சாக்குட்டி ஓட்டப்படார வெற்றி பெற்றது. மூன்றாவது சோழ நினைவாக கவினையா கவினையா அரியனாபுரம். முதல் மாட்டை ஓட்டி வந்த சாரதி ஆறுதலின் இயேசு தேவனைப்பட்டி சமுத்திரகனி. இரண்டாவதாக பரஞ்சாக்குட்டி ஓட்டப்படார ஓட்டி வந்த சாரதி தங்கமாபுரம் செல்லச்சாமி.
அதுக்கு குழந்தை ஃபஸ்ட்டு வந்துச்சு. அதுக்கு சீட் எத்தனை வந்துச்சு?
மூன்றாவதாக சோழ நினைவாக கவினையா கவினையா ஓட்டி வந்த சாரதி அரியனாபுரம் செல்வகுமார்.
தெரியல, கேட்க மாட்டுக்க. என்ன இத்தனை பேரும் கூட்டி நிக்கிறப்ப?
நான்காவதாக
தம்பி
ரைட்ண்ணே.
கணேசன் பிரபாகரன் சிங்கிலிவட்டி
அண்ணே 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 கொஞ்சம் அழுங்க.
கொஞ்சம் விலைக்கியா?
ஓட்டி வருகின்ற சாரதி மாரவரத்துக்குளம் ஐ.
சரிங்க சரி.
நான்காவதாக வெற்றி பெற்றது கணேசன்.
யா.